ஸ்ரீவில்லிபுத்தூர் அருகே வத்திராயிருப்பு பகுதியில் அறுவடைக்கு தயாராக இருந்த நெற்கதிர்கள் மழையின் காரணமாக நீரில் மூழ்கி சேதம். virudhunagar மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் அருகே வத்திராயிருப்பு மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளான கூமாப்பட்டி, கான்சாபுரம், ரகுமத் நகர், மகாராஜபுரம் உள்ளிட்ட பகுதிகளில் தென்னைக்கு அடுத்தபடியாக நெல் விவசாயமே பிரதானமாக நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் ஏற்கனவே பெய்த வடகிழக்கு பருவமழையின் காரணமாக அணைகள் மற்றும் கண்மாய்கள் நிரம்பியது. இந்நிலையில் விவசாயிகள் இந்த நீரை நம்பி மகிழ்ச்சியுடன் தாங்கள் விவசாய பணிகளை மேற்கொண்டு வந்தனர். தற்போது கோடை வெயிலின் தாக்கம் அதிகமாக நீர்நிலைகளில் நீரானது வேகமாக குறைந்து வருகிறது. இச்சூழ்நிலையில் வெப்பச்சலனம் காரணமாக கடந்த இரண்டு தினங்களாக virudhunagar மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் கனமழை பெய்தது. குறிப்பாக ஸ்ரீவில்லிபுத்தூர் வத்திராயிருப்பு சுற்றுவட்டார பகுதியில் பெய்த கனமழையில் நூற்றுக்கணக்கான ஏக்கர் பரப்பில் தயாராக இருந்த நெற்கதிர்கள் நீரில் மூழ்கி சாய்ந்து சேதமடைந்துள்ளது. நெற்கதிர்கள் அறுவடைக்கு தயாராக இருந்த நேரத்தில் தற்போது பெய்த மழையால் இந்த சேதம் ஏற்பட்டுள்ளதாக பாதிக்கப்பட்ட விவசாயிகள் வேதனை தெரிவிக்கின்றனர். உடனே சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் பாதிக்கப்பட்ட பகுதிகளை ஆய்வு செய்து உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் என பாதிக்கப்பட்ட விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.